எல்லாருக்கும் வணக்கங்க. பல வருஷம் கழிச்சு என்னோட பர்சனல் ப்ரெஸ் மீட் உங்க எல்லாரும் மீட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியை மீட் பண்ண மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு எமோஷன். அடிக்கடி இப்படியே மீட் பண்ணணுன்னு இருக்கு. அதுக்கு நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து மீட் பண்ணலாம்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? இல்லை, இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஒரு டிக்கெட் மட்டும் சார் பண்ணுங்க.
படம் ப்ரெஸ் மீட் அப்படிலாம் மீட் பண்ணால் கூட ஒரு பர்சனலாக மீட் பண்ணும்போது நீங்கள் கேட்குற கேள்வியாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் இன்ஃபார்மலாக ஃபன்னாக ஜாலியாக எப்பயுமே இருந்திருக்கு எனக்கு.
ஆ, நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
இன்றைக்கும் அந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன். So I hope all of you had good food and comfortable. So will start the கொஸ்டின்ஸுங்க.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஈரம் படத்துக்கு அப்புறம் சேம் டைரக்டர் கூட Sabtham ஒர்க் பண்றீங்க. ஸோ சொல்லுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஈரம் என்னோட ரெண்டாவது படம். அறிவு சாரோட ஒர்க் பண்ணப்போ வந்து ஆஹ் ரொம்ப புதுசு புதுசாக அவரோட தாட் ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வாட்டி ஒர்க் பண்ணும்போது ஒரு புரிதல் ரெண்டு பேருக்குள்ள இருந்தது ஆல்ரெடி. ஒரு ஃப்ரீக்வன்சி வந்துட்டு ஓகே அவர் இப்படி தான் யோசிப்பார். அவர் ஒரு ஒரு ஷாட் வந்து பல விதமாக நம்ம வந்து அதை எமோட் பண்ணலாம், எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஒரு டைரக்டரை புரிஞ்சுக்கிறப்ப தான் அவர் என்ன எதிர்பார்க்குறான்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ செகண்ட் படத்துக்கு எப்பயுமே அந்த கம்ஃபர்ட் ஜோன்ன்றது அதிகமாகும். ப்ளஸ் அவரோட விஷுவல் சென்ஸாக இருக்கட்டும், அவரோட மேக்கிங்கோட அந்த நுணுக்கங்கள், டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணுவார். ஸோ I தரவ்லி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் பண்ணுறது அவரோட.
சார், வழக்கமாக எல்லா படங்கள்லையும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும். அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில் வரும். Sabtham படத்தில் மட்டுமே எப்பவுமே அந்த வவ்வால் கூட நீங்கள் இருக்கிறது இது மாதிரி தான் இருக்குது. சிம்ரன், லைலா, லட்சுமி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லையும் நாங்கள் பார்க்க முடியல. என்ன காரணம்? இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன? உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது?
ஆஹ் லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் இந்த படத்தில். பட் அது ஒரு மென்டல் ரீதியாக இருக்கும். ஃபிசிக்கலாக வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படலைங்க. ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Because ஒரு ஒரு கேரக்டருமே, சிம்ரன் அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும், லைலா அவங்களோட character, plus Lakshmi Menon, Kingsley, Rajiv Menon sir, M S Bhaskar sir, எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறிவு அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங், ஒரு ஃபினிஷிங், அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு அஹ், ஒரு ஒரு அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவர். அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அஹ், இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது. ஆனால் லவ் இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொலீகை நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம். ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்காக அழகான ஒரு லவ் கண்டிப்பாக இதில் இருக்குங்க. ஃபிசிக்கலாக ஒரு நார்மலாக ஒரு கமர்ஷியல் படத்தில் வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல.
Aadhi, hi.
Hi sir, hi.
Hi hi. Eeram, Aravan, Maragatha Naanayam நிறைய அழகான படங்கள் தமிழில் பண்ணியிருக்கீங்க. பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியாக இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் தமிழில் மட்டும் கேப், நிறைய படங்கள் பண்ணலை?
அப்படியாங்க? நான் பார்க்கவே இல்லையே.
ஆ, அஃப்கோர்ஸ்.
I didn't see that. எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அஹ், அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்ததில்லை. மேபி எனக்கு அந்த கால்குலேஷன் நான் பண்ணவே இல்லை. ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில சொல்றாங்கன்றதை விட கதை எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம் தான் இது. ஆஹ் ஒரு கதை சொல்லும்போது எவ்வளோ உண்மையாக அந்த கதையை சொல்றாரு, அது எந்த மொழியில இருந்தாலும் அந்த மொழி நம்ம தெரிஞ்சிருந்ததுன்னா அது வந்து அஹ், அஹ், பிடிக்கும் எனக்கு. ஸோ வீடு இங்கே தான், கல்யாணம் இங்கே தான் பண்ணேன், ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான், ஃப்யூச்சர் கூட இங்கே தான். அங்கேருந்து ஹிந்திலேருந்தோ இல்லை தெலுங்குலேருந்தோ படங்கள் வரப்போது அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் தமிழில் வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக நிறைய படங்கள் இருக்குது பாலாஜி.
Thank you.
So மரகத நாணயம் டூ இருக்குது. அதுக்கப்புறம் டிஸ்கோன் இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது. Then Sabtham. I think this year will be full. அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னால அது கண்டிப்பாக நடக்கும்னு தோணுது எனக்கு.
கண்டிப்பாக நாங்களும் காத்துட்டு இருக்கோம். அண்ட் ஈரம் அறிவழகனோட ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணீங்க. And after long break ten years கழிச்சு இந்த படம். ஸோ உங்கள் டேரக்டர் எப்படி பார்க்குறீங்க? அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது செட்டில் அந்த மீண்டும் ஈரம் டீமோட ஒர்க் பண்ணும்போது?
எனக்கு ஈரம் அறிவு சார் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் we always been great friends. அது ரெண்டு பேருமே வந்து படம் பண்ணல, ஆனால் ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பாண்ட்ன்றது இருந்துகிட்டே இருந்தது. நிறைய படங்கள் நடுவில் பேசுவோம் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் படம்ன்றது நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நினச்சா பத்தாது இல்லை, ஒரு டீம் ஒன்று வரணும் அதுக்கு. ஸோ இந்த படத்துக்கு கரெக்டாக அது அமைஞ்சது. அண்ட் I think இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ், நிறைய படங்கள் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்கு. அது கடவுள் புண்ணியத்தில் I think if it happens I'll be very happy to work with Arivu sir again and again and again, because extraordinary film maker. படம் ஹிட்டு நல்லா இருக்கு, நான் அதை பக்கத்தில் வைக்கலாங்க. ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆள் எவ்வளோ, அதாவது எவ்வளோ அவர் அவர் பர்சனல் லைஃப்பை விட்டுட்டு ஒரு படத்துக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பண்ணுறாரு அப்படின்னும் போது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி படங்களை நம்மளும் பங்கா இருக்கலாம் அப்படின்னு தோணும்.
இந்த படத்தில் வந்து சவுண்ட் இன்ஜினியராக இருக்கீங்க. அந்த சவுண்ட் அனுபவங்கள் எப்படி இருக்குது? சவுண்ட் இன்ஜினியர் பற்றி உங்களோட கருத்து என்ன?
சார், பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் சார். அதாவது பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும். அந்த பூம் ராடு ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சவுண்ட் இன்ஜினியர் மாதிரி தான் இருக்கும். அது படத்தில் கூட ஒரு டயலாக் இருக்கும். யார் சார் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு ஏதோ ஏதோ ஈவெண்ட்டுக்கு ஏதோ சவுண்டு கொண்டு வந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு கேரக்டர். பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ன்றது புது கேரக்டர் சார். அந்த கேரக்டர் வந்துட்டு இந்தியன் சினிமாவில் இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது ஒரு ஸ்பிரிட்டோட லைசன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்கேன். அது கேட்டப்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுவோம் நம்ம ஆக்டர்ஸாக. ஒரு புதுசாக யாருமே ப்ளே பண்ணாத ஒரு ரோல் ப்ளே பண்ணும்போது, அது ஒர்க் பண்ணும்போதே ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும். ப்ளஸ் அறிவு சார் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு.
பெரிய ஹீரோ கூட எனக்கு நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் சரி, வில்லன் ரோல் கொடுத்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லைங்க, சிம்பிளுங்க. இப்போ நீங்கள் நல்லவர், நான் கெட்டவன் வச்சுக்கோங்களேன். சும்மா கெட்டவனுக்கு வந்து அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நல்லவன் வந்துட்டு பிரின்சிபல்ஸோட வாழ்வான். ஸோ பிரின்சிபல்ஸோட வாழ்றது வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஒரு ஹீரோவாக பண்ணும்போது அதுக்கான ஒரு ப- அஹ் அதாவது வேரியேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். கெட்டவனுக்கு அந்த ஒரு பவுண்டரியே இருக்காது. அஹ் அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டரை பார்க்கும்போது வில்லன் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது உண்மை.
பதில் பதில் வரலையே சார்.
என்ன பதில்? அதானே, வில்லன் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆனால் இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க. ஹீரோவும் வில்லன் மாதிரி தானே இருக்கிறாரு. பல பேர் வந்து படங்கள் அப்படி தானே வருது.
I think அப்படி இருந்தால் தான் பிடிக்குது இல்லைங்க எல்லாருக்குமே. ஸோ என்ன பிடிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு.
ஆனால் மிருகம் ரெண்டு வருதா?
எத்தனையோ எத்தனையோ இன்டர்வியூ நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களை எத்தனையோ பேர் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டாக இப்போ உங்கள் ஒய்ஃப் உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க.
ஆ
அதில் கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. எப்படி இருந்தது அவங்க உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. Thanks to Nikki. கேட்டேன், இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் இன்னும் தேவைப்படுது படத்துக்கு, ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின்போது ஒரு ஐடியா வந்தது. நிக்கி, ஒரு வேளை நீ இன்டர்வியூ பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை கூட கேட்கல. இமீடியட்டாக பண்ணலாமே, எந்த சேனலுக்கு பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் பிஆர் டீம் அவங்களுக்கு சொல்லி அவங்க ஒரு அரேஞ்ச் பண்ணாங்க. ஸோ thanks to her.
அவங்க பேயை பற்றி கேட்கும்போது நீங்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தீங்க, அவங்க வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அந்த டைம் எப்படி இருந்தது?
பயமாக இருந்தது. அதாவது ப்ரெஸ் மீட்டில் உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த கொஸ்டின் கேட்டு நான் பதில் சொன்னது. வீட்டில் நிக்கிக்கு அந்த நியூஸ் தெரிஞ்சது. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு பேய்னா நம்பிக்கை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் பேயா அப்படின்னாங்க. இல்லைம்மா, அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் ம் ஓகே ஓகே அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நீங்கள் நடித்த படம் எல்லாருமே சிறப்பாக தான் நடிச்சிருக்கீங்க. இருந்தாலும் அரவான், மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள். உங்கள் ரோல் அரவான், மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான இன்றைக்கும் மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் அது.
சார்
இதில் வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா? அந்த மிருகம் ரெண்டு கூட அது மாதிரி வர்றதா கூட ஒரு செய்திலாம் செய்தியாக அது என்ன யூகமான்னு தெரியல ஒன்று வந்தது.
இல்லைங்க, அது ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார். அதாவது செகண்ட் பார்ட் பண்ணால் கமர்ஷியலாக நல்லா இருக்கும் ஓ, அப்படின்ற ஒரு இது, அது உண்மை. அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும்போது கமர்ஷியலாக நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும். ஆனால் நல்ல கதை இல்லாமல் போகும்போது அது ஃபர்ஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோட வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆகிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க.
சொன்னாங்க. பட் அதில் அந்த அந்த ஒரு பலம், ஒரு ஆனஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு. அதனால நான் பண்ணல. வேறு யாரை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க, உங்கள் இஷ்டம், ப்ரொடியூசராக அது உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல.
உங்கள் பிரதர் கூட நீங்கள் ஒரு படம் பண்ணீங்க, வியாபாரம் நான் நான் காக்க. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் என்ன இருக்கா, இல்லை அதுக்கப்புறம் உங்கள் பிரதர் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
பிரதர் இன்னொரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு. அவர் வந்து கதை கேட்டேன்னா, ஒரு ஆடியன்ஸாக கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் திருப்பி நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன், எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு நடிக்கிறதுக்கு.
Hello Aadhi.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் சோலோவாக கதை கேட்பீங்க, இப்போ வந்து உங்கள் ஒய்ஃப் கூட சேர்ந்து கேட்பீங்களா? லவ் ஸ்டோரி ஏதாவது இருந்தா?
இல்லை இல்லைங்க, அவங்க ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு எங்களோட we very independent, but opinion கேட்குறது உண்டு. ஒரு விஷயம் நம்ம கதையாக கேட்கும்போது அவங்க கிட்ட சும்மா ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிப்போம்ல, அந்த மாதிரி சொல்கிறது உண்டு. அவங்க ஒப்பீனியன் அவங்க கொடுக்குறது உண்டு. பட் டிசிஷன் மேக்கிங்ன்றது நான் மட்டும்தான் பண்ணுவேன்.
Aadhi, all the best actually, congrats as well.
தேங்க்யூங்க, thank you.
இந்த பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஃபேமஸாக. யாரையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா? யாரோடதாவது அடாப்ட் பண்ணியிருக்கீங்களா கேரக்டர்ஸில்?
கௌரவ் திவாரின்னு ஒருத்தர் இருக்காருங்க, இருந்தார், இப்போ இல்லை, இறந்துட்டாரு.
ஆமாம், கொஞ்சம் இறந்துட்டார். ஆமாம். ம்.
அவர் இறந்தது கூட ரொம்ப கொஞ்சம் மர்மமான ஒரு விஷயமா தான் வந்து இருந்திருக்கு. அவரை பற்றி நிறைய படித்தேன், அவரை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ப்ளஸ் அவரோட லைஃபும் என்னோட லைஃபும் கொஞ்சம் ஒரு இடத்துல மேட்ச் ஆச்சு. அவரும் பைலட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிருந்தாரு. நானும் பைலட் ஆகலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் மிருகம் படத்துக்கு அப்புறம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அந்த பைலட் கோர்ஸ்க்காக போனப்ப அவர் இருந்த அந்த இடத்துல வந்துட்டு அந்த பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது பண்ணாரு. அதுக்கப்புறம் அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை ப- அது அதை பற்றி படித்து பாம்பேல அவர் ப்ராப்பர் ஆஃபீஸ் செட் பண்ணி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு. அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவரை பற்றி படித்தேன். S.
Sir Aadhi sir, Aadhi sir, மிருகம் படம் வரும்போது அந்த கதை வந்து வேற வேற மாதிரி இருக்கும்.
Aadhi Aadhi.
உங்கள் உடம்பு வேற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் இருக்கும். இந்த படம் எப்படி நீங்கள் உள்வாங்குனீங்க? அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா ஈரம், அப்படியே வேற மாதிரி பேட்டர்ன். இந்த கதைகளை எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு அப்புறம் தான் இந்த சப்தம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. ஏன் பார்த்து பார்த்து காலை வச்சிட்டு இருக்கீங்க? ஏன், என்ன விஷயம்?
இல்லைங்க, இப்போ கமர்ஷியல் சினிமான்றது அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. நான் ஒரு வேளை ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் சினிமா தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பேன். Because அதுதான் போட்ட காசுக்கு ஒரு வசூல் வரும். புதுசாக ஒரு விஷயம் யோசிக்கும் போதோ இல்லை புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து எந்த ஃபீல்டில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை நம்பி வர சில ப்ரொடியூசர்ஸ் வர்றது கஷ்டம். அந்த மாதிரி வரும்போது அதுக்கான ஒரு டெக்னிக்கல் டீம் ஒன்று அமையணும். ஒரு படம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் யாரும் ஒரு ஆள் நினச்சா நல்லா எடுத்துட முடியாதுங்க. ஒரு நல்ல கேமராமேன் வேணும், ஒரு நல்ல ஆர்ட் டைரக்டர் வேணும், எடிட்டர் வேணும், மியூசிக் டைரக்டர் வேணும். எல்லாரும் சேர்ந்தா தான் ஒரு படம். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் டேலண்டடாக இந்த படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல படமாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ மெதுவாக பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம். எல்லாமே அமையிறது கஷ்டம். ஸோ அமையும் போது பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஏன் அவசரம்? மெதுவாகவே பண்ணலாமே. யாரும் கத்தி கழுத்தில் வச்சுட்டு படத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் இல்லை. இல்லை, நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம பண்ற படங்கள் கொஞ்சம் கவனமா சிறப்பாக பண்ணலான்ற ஒரு சின்ன ஆர்வம் அவ்வளோதான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி.
திருப்பியும்
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் கதை நல்லா சூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கி மேம் வந்துட்டாங்க. உங்கள் கூட சேர்ந்து கதையை சூஸ் பண்ணுறதுல அவங்களும் ஆர்வம் காட்டுறாங்களா, இல்லை என்னுடைய லைன் வேறு உன்னோட லைன் வேறுன்னு இருக்காங்களா?
இல்லை இல்லைங்க, அது ரெண்டு பேருமே பர்சனாலிட்டியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அவங்க சூஸ் பண்ணுற ஒரு கதைகளாக இருக்கட்டும், நான் சூஸ் பண்ணுற கதைகளாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரியும் இவனுக்கு எந்த மாதிரி கதைகள் பிடிக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் அவங்களும் யோசிப்பாங்க நான் படம் செலக்ட் பண்ணும்போது. Yeah.
ஆதி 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 படங்கள் வந்து ஹலோ இங்கே இங்கே
ஸோ நீங்கள் நடித்த
ஆ சார்,
படங்கள் வந்து நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்க. இப்போ நடிக்காத சமயத்தில் நீங்கள் ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி அர்ஜுன் சார் மாதிரி டைரக்ஷன் துறையில் ஈடுபடலாம் இல்லையா?
யார் சார்?
அர்ஜுன் சார் வந்து அப்படி தான் பண்ணார். சேவகன், பிரதாப்லாம் பண்ணார்.
ஓ, நான் டைரக்ஷன் பண்ணுறது கேட்குறீங்களா?
டைரக்ஷன் நீங்கள் அதுவும் கமர்ஷியல் படமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் நீங்கள் டைரக்ஷனில்.
இல்லை இல்லைங்க, அதாவது டைரக்ஷன்ன்றது அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாபுங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் என்னால் எடுத்துக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பண்ணணுன் இருக்கு. ஆனால் டைரக்ஷன் பண்ணால் திருப்பியும் நடிக்க முடியாது. அது டைரக்ஷன் மட்டும்தான் பண்ணணும். இங்கேயே வண்டியை ஓட்டிக்கலாமே.
இல்லை, நீங்கள் ஹீரோவை நடித்து டைரக்ஷன் பண்ணலாமே.
இல்லைங்க, என்னால் அது அந்த மாதிரி என்னால் மல்டி டாஸ்கிங் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இந்த சப்தம் பற்றின ஒரு கேள்வி. அதாவது ஜென்ரலான படங்கள் நடிக்கும்போது நார்மலாக நடிச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஹாரர் ஃபிலிம் நடிக்கும்போது இமேஜினேஷன்ல இருந்து நடிக்கணும். ஸோ ஒரு பேய் இல்லை ஆனால் இருக்க மாதிரி நடிச்சு நடிக்கணும். அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது? அண்ட் இந்த படம் எடுக்கும்போது ஏதாவது அமானுஷ்யமான விஷயம் நடந்துச்சா? ஏன்னா பழைய பேய் படங்கள் சொல்லுவாங்க, ஷூட்டிங் அப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தட்டுப்பிடிச்சு அப்படிவாங்க. உங்களுக்கு ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் இருந்துச்சா? அண்ட் இமேஜினேஷன் நடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு இன்டர்வியூஸ் நடக்கும்போது கூட சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது அமானுஷ்யமா இல்லை வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்டாக நடக்குதான்னு சொல்லி தெரியல. நேற்று ஹைதராபாத்ல நடந்துட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ரவுண்டாக ஒரு லைட் வச்சுருந்தாங்க. இன்டர்வியூ போயிட்டு இருந்தது. பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு கிளங் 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 ஆடிக்கிட்டு இருக்கு. அது தெரியல. டேரக்டர், நான், லைலா மேம் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதான்னு பார்த்தா சுற்றி ஏசியே இல்லை, காற்றே வரல. So okay, sorry, don't disturb us அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்துச்சுங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சார் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற நாங்கள் அவங்க எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ மேபி அதுவாக இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம், we don't know. இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா
அதாவது ஜென்ரலான கதைகள் ஈஸியாக நடிச்சுட்டு போயிடலாம், பட் இந்த மாதிரி இல்லாத விஷயத்த இமேஜினேஷன் நடிக்கிறது.
ஆ ஆ எனக்கு ஆமாம், ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரிங்க. இப்போ இப்போ ஹாரர் த்ரில்லர் அப்படின்னோடனே அது நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டுலாம் இல்லை. அது சப்ஜெக்டை பொறுத்து.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரையிலும் எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆஸ் அன் ஆக்டர் இல்லை.
டீ
Because I trusted completely அந்த டைரக்டருங்க.
tea கேட்டியா?
அந்த டைரக்டர் வந்துட்டு ரொம்ப தெளிவாக, ரொம்ப கிளியராக அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
கேட்டு மட்டும் சொல்லுங்கள். யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஹலோ,
செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல.
சரி சார், நான் கம்யூனிட்டி இருக்குன்னு நான் வந்துடுறேன். பஸ் ஸ்டாண்டில் வந்துடுறேன்.
ஸோ பேய் இருக்கு இல்லை அப்படின்னு டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கு. பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ எதுவும் பேய் விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? லைஃப்ல கனெக்ட் ஆன விஷயங்கள் இருக்கா?
அதாங்க, அதாவது ஈரம் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல எனக்கு பேய் மேல நம்பிக்கை இல்லை. பட் இந்த படம் அந்த அஹ், ரூபன் வைத்தியலிங்கம் என்னோட கேரக்டர் பேர் படத்துல. இந்த கேரக்டருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, அந்த ரிசர்ச் மெட்டீரியல் படிக்கும்போது, அவங்க பண்ண வீடியோஸ், அந்த பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸோட ரியல் வீடியோஸ் பார்க்கும்போது மேபி இருக்கலாம் போல இருக்கு. கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம நம்பும்போது கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்லை, சின்ன ஒரு நம்பிக்கை வந்தது.
ஹாய் சார். சார் இங்கே சார், பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டராக இருக்கும் அப்படின்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஷூட் பண்ணும்போதும் சரி, ஆஃப்டர் ஷூட் முடிச்சதுக்கப்புறம் சரி, நீங்கள் எப்படி மென்டல் ஹெல்த்தை?
சரி, அது ரியல் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்குங்க. நான் வந்து பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் நடிக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொன்னது கரெக்ட். அவங்களுக்கு அந்த தே அந்த எனர்ஜி வரும்போது, அதை அவங்க சென்ஸ் பண்ணும்போது mentally they have to be strong. ரொம்ப தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி they'll be you know succumb to that whole process. So எனக்கு அந்த ஒரு இது இல்லை. ஸோ பக்கத்தில் ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இருப்பாங்க. ஸோ அந்த தைரியத்தில் அப்படியே ஷூட் பண்ணிட்டு. சொல்லுங்க சார், மரகத நாணயம் எப்படி இருக்க போதா, எப்போ வரப்போதா? நெக்ஸ்ட் மந்த் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றோங்க. அஹ் அதே டீம், அதே set of actors. I think ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு. நீங்கள்லாம் எப்படி வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்களோ, எனக்கும் அந்த ஆர்வம் இருக்குது ஷூட்டிங் போகணுன்ட்டு.
So one more question. And அரவான்ல தன்ஷிகா, அப்புறம் பத்மபிரியா, ஆஹ் அவங்க நிறைய ஹீரோயின்ஸ், நிக்கி கல்ராணி வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டப்ஸி நடிச்சிருக்காங்க, குண்டல கோதரி. ஸோ முன்னாடி உங்கள் படங்களில் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஹீரோயின் நடிக்க மாட்டிக்கலாம். ஆஃப்டர் மேரேஜ் நிக்கிட்டா ஓகேட்டாங்களா?
இருக்கும், அது ஏன் இல்லாம இருக்கும்? அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படின்னா, ஒருவேளை சில ஸ்கிரிப்ட்ல இன்டிமேட் சீன்ஸ் இருக்கும்போது யார் பெர்மிஷனும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கதை நல்லா இருந்தா போய் பண்ணிடுவோம். இப்போ பொட்டாட்டி கிட்ட கண்டிப்பா கேட்டாகணும், அம்மா இந்த மாதிரி இருக்கு ஓகேவா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கறது தப்பு இல்லையே. பட் நிக்கி கூட அவங்களும் சினிமா துறையில இருக்கிறதுனால ப்ரொஃபஷ்னலாக இந்த கதைக்கு அது கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா அவங்க ஒத்துப்பாங்க கண்டிப்பாக. பட் தேவைப்படலன்னும் போது பிச்சு போடுவாங்க.
இன்னைக்கு இருக்க தமிழ் ஆக்டர்ல ஒரு ஆக்டருக்கு நீங்க வில்லனா நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா?
முத்த காட்சிகள் சார் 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 முத்த காட்சிகளுக்கு உங்க வீட்டில் பர்மிஷன் உண்டா?
கதைக்கு அந்த இது தேவைப்பட்டா கண்டிப்பாக பர்மிஷன் உண்டு.
தேவைப்பட்டா.
ஆ நைட்டில் போய் சண்டை உண்டு.
பர்மிஷன் வாங்கிட்டு நடிச்சா சண்டை இல்லை.
சரி, இன்னைக்கு இருக்க ஹீரோக்கள்ல ஒருத்தருக்கு நீங்க வில்லனா நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா யாரு தமிழ் ஹீரோல? நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஆஹ் அஜித் சார் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் விஜய் அவர்களோட ஃபைனல் மூவி சொல்லிட்டாரு. பட் உங்களுக்கு இந்த ஹீரோக்கு வில்லன் நடிச்சா, ஏன்னா தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஹீரோக்களோட வில்லன் நிறைய ஸ்மார்ட்டானவங்க வந்துட்டு இருக்காங்க ஜென்ரலா. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது ஐடியா இருக்கா?
எனக்கு எல்லா ஹீரோஸோடையும் வில்லனா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு.
யாரோ ஒருத்தர்னா?
எல்லா வில்லனோடையும் ஹீரோவா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அது வந்து கதை தான் டிசைட் பண்ணுங்க. கதை தான் கதை தான் ஹீரோ ஃபர்ஸ்ட். அந்த கதையில வந்துட்டு நம்மளோட அந்த ஒரு ரோல் என்னவான்னு பார்த்து தான் டிசைட் பண்ணும். எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா அஜித் சாரோட கண்டிப்பாக நடிக்கணும்னு இருக்கு, விஜய் சாரோட நடிக்கணும்னு இருக்கு. பட் கதை, அதில் என்னோட பங்களிப்பு என்ன அப்படின்னு யோசிச்சு தான் பார்த்தா நடிப்போம்.
சார், டைட்டில் உங்களது ஈரம், சப்தம், மிருகம் இந்த மாதிரியான வரும்பொழுது வித்தியாசமான ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு வருது உங்கள் படத்துக்கு டைட்டில். நீங்கள் ஏதாவது டைட்டில் சொல்லிருக்கீங்களா இந்த டைட்டிலை விட வேற அளவுக்கு?
டைட்டில் சஜஷன்ஸ் கொடுப்பேன் நான். சஜஷன்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் டீமாக வந்து பேசுறது உண்டு. பட் முக்காவாசி டைட்டில்ஸ் என் டேரக்டர்ஸே வந்து நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ சஜஷன்ஸ் கேட்குறது உண்டு, டிஸ்கஸ் பண்ணுறது உண்டு. எண்ட் வந்து இப்போ வரைக்கும் நான் எதுவுமே அஹ், நான் கொண்டு வந்த டைட்டில் வந்து படத்தில் எப்பயுமே வச்சதில்லை. Because அவங்களே நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வரதுனால.
Okay okay.